அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அண்ணன், அண்ணி, மச்சான், மச்சினிச்சி, கொழுந்தியா, இத மாதிரி உறவுகளெல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் குடும்பம். குடும்பம் ஒரு கோவில். கோவில்னா நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். அதே போல எந்த ஒரு குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி இருக்கோ அதுதான் ஜெயிச்ச குடும்பம். மேடம், நம்ம நாட்டுல புருஷன் முன்னாடி போவாரு, பொண்டாட்டி பின்னாடி வருவாங்க. ஆனா வெளிநாட்டுல பொண்டாட்டிய முன்னாடி போக விட்டு புருஷன் பின்னாடி வருவாரு. ஏன் தெரியுங்களா?
தெரியலையே.
ஏன்னா நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். ஆனா வெளிநாட்டு கலாச்சாரம் பிடிச்ச வரைக்கும் சேர்ந்து வாழலாம். அதுதான் அவங்களுடைய கலாச்சாரம். இந்தியா அப்படின்னு சொன்னாலே உலக லெவல்ல முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது பண்பாடு கலாச்சாரம். நம்மளுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை ஆர்வம் கொண்ட ஒரு பிரான்ஸ் ஜோடி என்ன பண்ணாங்களாமா, போன மாசம் இந்தியாவுக்கு வந்து பாண்டிச்சேரியில இந்திய முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டு இது எங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அத போல நம்ம இந்திய கலாச்சார பண்பாட்டுல மிகவும் முக்கியமானது குடும்ப வாழ்க்கை. அந்த குடும்ப வாழ்க்கை ஜெயிக்கணும்னா பிள்ளைங்க பெற்றோர்கள் கூட்டணி தாங்க வேணும்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் பேசுதுங்க இது.
இல்ல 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 இல்ல, அவங்க ஃபுல்லுன்னு தான் சொன்னாங்க, புல்லுன்னு சொல்லல.
அப்படி இல்லைங்க.
அவங்க வந்து ஃபியூச்சர்ல வரப்போறதை இப்பவே பார்த்துட்டாங்க, அதனால தான் ஃபுல் ஃபுல்லுன்னு இப்படி காட்டினாங்க. ஆமா.
அதாவது கோட்டை அடிச்சவன் கொண்டவன், ஆஃப் அடிச்சவன் ஹஸ்பண்ட், ஃபுல் அடிச்சவன் புருஷன்.
ஆ. ஓஹோ, ஓ அதான் ஃபுல்லா.
இப்படி
ஓகே ஓகே, சரி சரி.
இப்படிலாம் இருந்தாலும் கூட குடும்பம் நடத்துறாங்க பாருங்க, அந்யூன்யமான குடும்பம், அதுதாங்க சிறந்த குடும்பம்.
ம்
அதாவது கல்லுனா வைரக்கல்லு, சும்மா கல்லு இல்ல, வைரக்கல்லு.
ம்
அன்பு, பாசம், பிணைப்பு, அந்யூன்யமான வாழ்க்கை, விட்டு கொடுக்கறது, இதுல வாழற கணவன் மனைவியோட குழந்தைங்க தாங்க நல்ல சந்ததியா இருக்க முடியும். எங்க தெருவுல ராமச்சந்திரன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க மனைவியும் அவங்களும் சும்மா எழுபது வயசு, ஆனா நடந்து போகும்போது இருபது வயசு மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்து என்னடா இவங்க இப்படி இருக்கிறாங்களே, நம்மளும் தான் இப்படி இருப்போமேன்னு கூட நாங்க ஏக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்னா சாப்பிடுவாங்க, ஒன்னா கடைக்கு போவாங்க, ஒன்னா வயலுக்கு போவாங்க, இப்படிதாங்க இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் ராமச்சந்திரன் செட்டியார் உடம்பு முடியாம இறந்துட்டார். ஆனா அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு துக்கம் தாங்க முடியாம அழுது அழுது கதறி கதறி அன்னைக்கு சாயந்தரமே இறந்துட்டாங்க. கணவன் மனைவி கூட்டணி சரியா அமைஞ்சாதாங்க குடும்பம் ஜெயிக்கும்.
நல்லா சொன்னீங்க.
குடும்பம்னா என்ன மேடம்?
நீங்களே சொல்லுங்களேன்.
எங்க மேக்ஸ் சார் ஸ்டைலில் சொல்லட்டுமா மேடம்? நான் குடு பிளஸ் இன்பம் that is equal to குடும்பம்.
சொல்லுங்க. ஓ சரி சரி, ஓகே.
தன்னை சுத்தி இருக்க எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு தானும் சந்தோஷம் அடைகிற ஒரே இடம் குடும்பம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா நிச்சயமா மாமியார் மருமகள் நல்லா இருந்தா மட்டும்தான் முடியும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
ஃபியூச்சர்ல ஆகும்ல.
ஃபியூச்சர்ல ஆகும்ல. பாத்தீங்களா, இப்பவே அஸ்திவாரம் போட்டு வைக்கிறாங்க. ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த ஷோ முடிஞ்ச உடனே அநேகமா அது நடந்துடும் போல இருக்கு. சொல்லுங்க.
இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போற வீட்டுல குழந்தைங்களை பாத்துக்க வேலைக்காரங்களை வைக்கலாம். அந்த வேலைக்காரங்க குழந்தைக்கு பருப்பு சோறு ஊட்டுவாங்க. பருப்பு சோறோட அன்பு, பண்பு, பாசம், நேசம், அரவணைப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து ஊட்டணும்னா பாட்டியால தானே முடியும். அந்த பாட்டியை வீட்டுல வைக்கணும்னா மாமியார் மருமகள் நல்லா இருந்தா தானே முடியும்.
கரெக்ட்.
இன்னைக்கு பீஸா பர்கர் அப்படின்னு நம்ம உணவு கலாச்சாரம் மாறி போச்சு. அப்படி மாறினாலும் உங்க பாட்டி உங்களுக்கு ஊட்டின பால் சோறுல கிடைக்கிற சுகம் வேற எதுலயாச்சும் கிடைக்குமா? அந்த சுகத்தை கொடுக்கறது எதுங்க? மாமியார் மருமகள் கூட்டணி தானே. இன்னைக்கு நம்ம அரசு சாதிக்கிறவங்களுக்கு கல்பனா சாவ்லா விருதை கொடுத்து கௌரவிக்கிறாங்க. இதே அந்த கல்பனா சாவ்லாவை நான் விண்வெளி வீராங்கனையா போக போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய மாமியார், இல்ல இல்ல நீ என் பையனை கட்டிக்கிட்ட எனக்கு நாலு பேரன் பேத்திய பெத்து கொடுத்து என் வீட்லயே இரு அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு அந்த குடும்பம் நாடறிஞ்ச குடும்பமாவும் உலகறிஞ்ச குடும்பமாவும் மாறி இருக்குமா? இதுல இருந்தே தெரியலையா, இலக்கிய காலம் முதல் எந்திரன் காலம் வரை எங்க கூட்டணி தான் சிறந்ததுன்னு.
ஓ,
இலக்கிய காலம் முதல் எந்திரன் காலம் வரை எங்க கூட்டணி தான் சிறந்த கூட்டணி.
எங்க கொண்டு வந்து இணைக்கிறாங்க பாருங்க. எந்திரன் வரைக்கும் போயிட்டீங்க.
எல்லாருமே எங்க தலைப்பு ரிலேட்டடா தான் பேசிட்டு உக்காந்துருக்காங்க. இவங்க சொன்னாங்க, அம்மா அப்பா சித்தப்பா சித்தி மாமா மாமி எல்லாருமே வந்து எங்க கூட்டணிக்குள்ள தாங்க வராங்க. தாய் தந்தை அமைவது இயற்கை, தாரம் அமைவது வாழ்க்கை, தாரம் அமைவது வாழ்க்கை. இதுல இருந்தே தெரியும் நான் எந்த கூட்டணியை பத்தி பேச வந்திருக்கேன்னு. ஜார் மன்னனின் கொடுமை தாங்காத ரஷ்யா லெனினை தந்தது. செல்வர் சிலரின் நல் வாழ்விற்கே எல்லா குடிகளும் என்ற பிரான்ஸ் நாட்டில் குடிகள் குடிகளுக்கே என கவிமலை குவித்தான் விக்டர் யூகோ. அடிமை வியாபாரம் படிப்படியாக உயர்ந்த காலத்து அதை பொடிப்படியாக்க அவதரித்தான் அமெரிக்காவின் அப்ரஹாம் லிங்கன். ஏன் நம் நாட்டு காந்தி கத்தி இல்லாத ரத்தம் இல்லாத யுத்தத்தால் பாரதத்தை சுதந்திர பெருநாடாக ஆக்கவில்லையா? இத்தனை சாதனைகளுக்கும் காரணகர்த்தா நம் கூட்டணியின் தலைப்பே. இவங்க பின்னாடி நிச்சயமா ஒரு கணவன் மனைவி கூட்டணி இருந்துதான் அவங்கள வழி நடத்திருக்குங்கிறது என்னோட வாதம்.